வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அஞ்சல் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களுக்கு கால அவகாசம் நிறைவு. பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலகினார். சரத் பொன்சேகா சார்பில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. மரக்கறி செய்கையாளர்களுக்கு இலவச உரம். பங்களாதேஷில் ஊரடங்கை தொடர்ந்து இணைய சேவைகள் முடக்கம். ஒலிம்பிக் போட்டித் தொடரில் சாதனை படைத்த கனேடிய சிறுமி. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவதற்காக பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா சார்பில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. ராஜகிரியவில் அமைந்துள்ள தேர்தல்கள் அலுவலகத்தில் சட்டத்தரணி சமீர கலே ஆராய்ச்சியினால் இந்த கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. மூன்று மாவட்டங்களை சேர்ந்த மரக்கறி செய்கையாளர்களுக்காக இலவசமாக உரம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குருநாகல், மாத்தளை மற்றும் மொனராகலை ஆகிய மூன்று மாவட்டங்களில் உள்ள 3476 விவசாயிகளுக்கு இலவச உரம் வழங்கப்பட உள்ளது. கட்டார் நிறுவனம் ஒன்றினால் இந்த இலவச உரம் வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைய உள்ளது. அதன்படி அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை இன்று நள்ளிரவு 12 மணிக்கு முன்னதாக உரிய தேர்தல் தெரிவதாட்சி அலுவலர்களிடம் சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இன்றைய தினம் அஞ்சலிடப்படும் விண்ணப்பங்கள் செல்லுபடியாகாது எனவும் அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அந்த வகையில் அதற்கான கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கான கால அவகாசம் எதிர்வரும் 14ஆம் தேதி நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைய உள்ளது. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான அச்சிடல் செலவு 3 மடங்காக அதிகரிக்கக்கூடும் என அரச அச்சக திணைக்களம் தெரிவித்துள்ளது. மூலப்பொருட்களின் விலை உயர்வு, வாக்குச்சீட்டின் நீளம் அதிகரிப்பு ஆகியவற்றின் காரணமாக தேர்தலுக்கான அச்சிடல் செலவு அதிகரிக்கக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலகியுள்ளார். அவருக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டங்களை அடுத்து பதவி விலகிய அவர் நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹசீனாவின் உத்தியோகபூர்வ வாஸ்தலம் ஆர்ப்பாட்டக்காரர்களின் முற்றுகையிடப்பட்டுள்ளதுடன் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களும் வலுப்பெற்றுள்ளன. நாட்டின் நீண்டகால ஆட்சியாளர் ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் என்ற முக்கிய கோரிக்கையை முன்வைத்து மாணவ தலைவர்களால் சிவில் ஒத்துழையாமை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதத்தின் பின்னர் இம்மாதம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட ஆர்ப்பாட்டங்களில் இதுவரை 300 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இனி விளையாட்டு செய்திகள்.
ஒலிம்பிக் போட்டித் தொடர் ஒன்றின் கனடாவின் சார்பில் 3 தங்கப்பதக்கங்கள் வென்று சாதனை படைக்கப்பட்டுள்ளது. கனடாவின் டொரண்டோவை சேர்ந்த 17 வயது சிறுமியான சம்மர் மெக்கினோஸ் என்ற நீச்சல் வீராங்கனையை இவ்வாறு சாதனை படைத்துள்ளார். இதுவரையில் 3 தங்கப்பதக்கங்களை எந்தவொரு கனேடியரும் ஒரு ஒலிம்பிக் தொடரில் வென்றதில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் 200 மீட்டர் மெட்லி, 200 மீட்டர் பட்டர்ஃப்ளை மற்றும் 400 மீட்டர் மெட்லி ஆகிய நீச்சல் போட்டிகளில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன்போது கனடாவிற்கு பெருமை சேர்க்க முடிந்தமை மகிழ்ச்சி அளிப்பதாக சம்மர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.